ஒரு நாள் ஒரு கிராமத்துல தான் வைத்திருக்கிற குதிரையோடு ஒரு கணவனும் மனைவியும் பயணம் செய்கிறார்கள். இந்த குதிரையையும் கூட்டிக் கொண்டு இருவரும் நடந்து செல்கிறார்கள். அப்படி போகிற போது அந்த கிராமத்துல இருக்கிற சில மனிதர்கள், யாரா இவங்க சரியான முட்டாள்களா இருப்பாங்க போல, குதிரையை கூட வச்சுக்கிட்டு யாராவது நடந்து போவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே அதை கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஐயோ நம்மளை எல்லாரும் பரிகசிக்கிறார்கள், நம்ம இந்த குதிரை மேலே ஏறி சவாரி செய்வோம்னு சொல்லி குதிரை மேலே ஏறி அமர்ந்து பயணம் செய்கிறார்கள். கொஞ்ச தூரம் கடக்கிறது, அங்கே இருக்கிற வழியில் பார்க்கிற மனிதர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள், அட பாவி மனுஷங்களா, இந்த குதிரையே பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, அது மேல இவங்க ரெண்டு பேரும் ஏறி உட்கார்றாங்களே, அந்த குதிரை பாவம் இல்லையா, என்ன மனுஷங்க அப்படின்னு திட்டுகிறது இவர்கள் காதிலே விழுகிறது. அதை கேட்ட உடனே இந்த கணவன் என்ன செய்கிறார், நீ மட்டும் உட்கார்ந்துக்கோ, நான் கீழே இறங்கி நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறார். அப்போது அங்கு கடந்து போகிற போது வருகிற சில மனிதர்கள் அங்க அவரை பார்த்து, அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறார்கள், என்ன பொண்ணு இவ, கணவனை மதிக்க தெரியாம கணவன் நடந்து போறான், இவ மேலே ஏறி உட்கார்ந்து நடந்து போறாளே, இவெல்லாம் பெண்ணா அப்படின்னு பேசுகிறார்கள். அதை கேட்ட உடனே இந்த மனைவி என்ன சொல்றா, நீங்க மேலே வந்துருங்க, நான் கீழே நடந்து வந்தா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவள் கீழே வருகிறாள். அவன் மறுபடியும் மேலே குதிரையில் மேலே ஏறி சவாரி செய்கிறான். கொஞ்ச தூரம் போகிறது, அங்கே இருக்கிற சில மனிதர்கள் சொல்கிறார்கள், என்ன மனுஷன்டா இவன், ஒரு பெண் பாவம், அவளை நடக்க வச்சுட்டு இவன் நல்லா ஜம்முன்னு ஏறி வரானே, இவெல்லாம் என்ன ஒரு ஆண்மகன் அப்படின்னு பேசுகிற போது இவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ரெண்டு பேரும் சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேர் நடந்து போனாலும் சரி, தனித்தனியா போனாலும் சரி, இல்லை ரெண்டு பேரும் போனாலும் சரி, எல்லாவற்றையுமே எல்லோரும் குறை சொல்லி கொண்டே இருக்கிறார்கள். எல்லா சொல்றதையும் கேட்டுக்கிட்டு இருந்தா நம்மளால நிம்மதியா பயணம் செய்ய முடியாது, அதனால நானும் கீழே இறங்கிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பயணம் செய்வோம் குதிரையோடுன்னு சொல்லி ஆரம்பித்த நிலையிலேயே மறுபடியும் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார்கள். இப்போது ஆனால் மகிழ்ச்சியாக. அதே மாதிரிதான் யார் என்ன சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்கன்னு யோசிக்காம நாம் எதை நோக்கி பயணம் செய்கிறோமோ அந்த பயணத்தில் திட்டத்தில் தெளிவாக இருந்தால் நம்முடைய பயணம் சிறப்பானதாக இருக்கும்.